Siva Thiruchitrambalam. மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 46வது தலைப்பு திருப்படை எழுச்சி. திருவாசகம் மொத்தம் 51 தலைப்பு. இந்த 46வது தலைப்பு திருப்படை எழுச்சி ரெண்டே ரெண்டு பாட்டு. ஆனால் இந்த ரெண்டு பாட்டும் அற்புதமான பாட்டுக்கள். இந்த உலகம் என்பது மாயத்துக்கும் ஞானத்துக்கும் உள்ள ஒரு பெரிய போராட்டம். உலக வாழ்க்கை என்பது மாயத்துக்கும் ஞானத்துக்கும் உள்ள போராட்டம். நமக்கு மாயம் நிறைய நம்மளை சூழ்ந்து நிற்கிறது. எல்லாம் நிலைக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பெரிய மாயம். நான் இருக்க போறேன் இன்னும் 100 வருஷத்துக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அதை விட பெரிய மாயம். இந்த மாயம் ஒரு பக்கம், இந்த சொந்தம், இந்த வீடு வாசல், இந்த சொத்துக்கள், இந்த பெருமை, இந்த புகழ், இதெல்லாம் நிற்கும் என்று எண்ணுவது மாயை. இதெல்லாம் நிற்காது, சிவபெருமான் திருவருள் அது ஒன்றுதான் நிலையானது என்பது ஞானம். பட்டினத்து சாமி சொன்ன மாதிரி ஊருஞ்சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேருஞ்சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்தில் யாரும் சதமல்ல, நின்தாள் சதம் கச்சி ஏகம்பனே. அந்த நின்தாள் சதம் அது ஞானம், மற்றதெல்லாம் மாயை. இந்த மாயத்துக்கும் ஞானத்துக்கும் பெரிய சண்டை நடக்குது. மாய பகையை தாக்கணும்னா ஞானப்படை எழ வேண்டும். நாமெல்லாம் ஞானப்படையில வேலை பார்க்கிறோம். நமக்கு யாரு தளபதி? மாணிக்க வாசகர் தான் தளபதி. நம்ம பண்ணின புண்ணியம் மாணிக்க வாசகர் தலைமையில் மாய பகையை தாக்கக்கூடிய ஞானப்படையில் நாமும் ஒரு வீரராக நிற்கிறோம். இது பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய போராகும். யாத்திரை செல்லும் பொழுது இந்த மாயம் நம்மை வந்து விரட்டுகிறது. கைலாய யாத்திரை செல்கிறோம், எம்பெருமானுடைய கோயில் திறந்திருக்கிறது என்று ஓடுகிறோம். இந்த மாயம் நம்மை இழுக்கிறது. இந்த மாயத்தை விரட்ட ஞானப்படை போர் செய்கிறது. அதுக்காக ஞானப்படை எழுகிறது. இந்த ஞானப்படை எழுந்தால் ஆணவ மலச்சேனை அழிந்து போய்விடும், மாயப்பகை ஓடிவிடும். இந்த ஞானப்படைக்கு தலைமை தாங்கக்கூடியவர் மாணிக்கவாசக பெருந்தகை. இந்த திருவாசகமே ஆண்டவனை நோக்கி செல்லக்கூடிய ஆன்மாவின் புனித பயணத்தை காட்டுவதுதான்.
G.U. Pope குறிப்பிட்ட மாதிரி journey of the soul towards God, கடவுளை நோக்கிய ஆன்மாவின் புனித பயணம். அப்படி ஆன்மா புனித பயணம் போற பொழுது ஆணவம், கன்மம், மாயை எல்லாம் வந்து தடுக்குது. அதை தடுக்கிறதுக்கு மாணிக்கவாசக சுவாமி தன் தலைமையில் ஒரு பெரிய படையை உருவாக்கி நம்மை சேர்க்கிறார். அந்த படையை பார்த்து அவர் சொல்வதுதான் திருப்படை எழுச்சி. ரெண்டு பாட்டு அருமையான பாட்டுக்கள். ஞானவாள் ஏந்து மையர் நாதப்பறை அரைமின், மானமாயேறும் மையர் மதிவெண் குடை கவிமின், ஆன நீர்த்து கவசம் அடைய புகுமின்கள், வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. ஐயர்னா யாரு? சிவபெருமான். ஐயன் ஐயர். சிவபெருமானை ஐயனே என்று ஞானசம்பந்த சாமி அழைக்கிறார். மதுரையிலே சமணர்களோடு வாது செய்யும் சமயத்திலே அதற்கு முன்னால் செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சலெந்தருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவுஞ்சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே அப்படிங்கிறார். அங்கே ஐயனே என்று சிவபெருமானை அழைக்கிறார். இந்த இடத்திலே ஐயர் என்பது சிவபெருமானை குறிக்கிறது. ஞானவாள் ஏந்தும் ஐயர், ஞானமாகிற வாளை ஏந்தக்கூடிய சிவபெருமானுடைய நாதப்பறை அரைமின், பரநாத பறையை கொட்டுங்கள். சண்டைக்கு போற பொழுது முரசு முழங்க வேண்டும், பறை கொட்ட வேண்டும். கொட்டுங்கள், கொட்டடா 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 என்று பாரதி பாடுவார். ஞானவாள் ஏந்தும் மையர் நாதப்பறை அரைமின். சிவபெருமான் கையில உடுக்கை இருக்கு, நாதப்பறை இருக்கு. முன்னால மாணிக்கவாசக சாமியே பாடியிருக்கார். இன்பால் மொழிக்கிள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசியம்பாய், அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாதப்பறை. திருத்தசாங்கத்தில சொல்றார். பிறவி பகை போக பேரின்பம் தரக்கூடிய நாதப்பறை, அந்த நாதப்பறையை கொட்டுங்கள். ஞானவாள் ஏந்தும் மையர் நாதப்பறை அரை மின், ஞானமாகிற வாளை ஏந்தக்கூடிய தலைவனாகிற சிவபெருமானுடைய பரநாதப்பறையை கொட்டுங்கள். இது ஒண்ணு. ரெண்டாவது, மானமாயேறும் மையர் மதிவெண்குடை கவிமின்.
பெருமை மிக்க காளையின் மேல் வரக்கூடிய சிவபெருமான் சூடி உள்ள சந்திரனாகிற குடையை பிடியுங்கள். மான மா, மான்னா வாகனம், இங்கே காளமாடு. மானன்னா பெருமை மிக்க, மானின்னா பெருமை மிக்கவன். மானமாயேறும் ஐயர், பெருமை மிக்க காளை வாகனத்தின் மேல் வரக்கூடிய சிவபெருமான் மதிவெண் குடை கவிமின், அவர் சூடியுள்ள சந்திரனாகிற குடையை தூக்கி பிடியுங்கள். இப்போ இந்த உடம்புல 3 மண்டலங்கள் சொல்லுவாங்க. கொப்பூழுக்கு கீழுள்ள பகுதி அக்னி மண்டலம். கொப்பூல்ல தொடங்கி புருவ மத்தியஸ்தானம் வரைக்கும் சூரிய மண்டலம். புருவ மத்தியத்திலே இருந்து உச்சந்தலை வரைக்கும் சந்திர மண்டலம். அந்த உச்சந்தலைக்குத்தான் பிரமரந்திரம் கைலாசம்னு பேர். சந்திரனாகிற கொடையினா என்ன அர்த்தம்? இந்த சந்திர மண்டலம்னு அர்த்தம். அப்போ மூலாதாரத்தை அக்னி புறப்பட்டு புருவ மத்தியஸ்தானம் வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம்தான் பாக்கி இருக்கு. மானமாயேறும் ஐயர் மதி வெண்குடை கவிமின், பின் வாங்காமல் எதிர்த்து தாக்குவது மானம். இந்த காளை பின் வாங்காமல் எதிர்த்து தாக்கும். அதனாலே மானமாயேறும் ஐயர், பெருமை மிக்க காளையின் மேல் வரக்கூடிய சிவபெருமான் சூடி உள்ள சந்திரனாகிற குடையை பிடியுங்கள். ஞானவாளேந்து மையர் நாதப்பறையறை மின் மானமாயேறும் மையர் மதிவெண்குடை கவிமின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள். எல்லாரும் கவசம் போட்டுக் கொண்டீர்களா? மாயப்படை அங்கிருந்து அம்பு விட்டால் அந்த அம்புக்கு தப்பிக்க வேண்டுமே. எல்லோரும் கவசத்தை பூட்டிக் கொள்ளுங்கள். என்ன கவசம்? இரும்பு கவசமா? இல்லை, அதை விட சிறப்பான திருநீற்று கவசம். பசுமாட்டிடே இருந்து வரக்கூடிய திருநீறு கவசம். திருநீற்றை அணிந்து அதனுள் புகுந்து கொள்ளுங்கள். ஆன நீற்று கவசம். ஆனன்னா பசுமாட்டிட்டே இருந்து வந்த நீற்று கவசம். திருநீற்றை கவசமாக்கி அடைய புகுமின்கள், அதனுள் புகுந்து கொள்ளுங்கள். என்ன அர்த்தம்? திருநீர் தான் பாதுகாப்பு. திருநீருக்கு ரட்சைன்னு பேர். ரட்சைனா காப்பாற்றுவதுன்னு அர்த்தம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே, அதுதான் கவசம்.
ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள். இதெல்லாம் பண்ணிட்டா என்ன கிடைக்கும்? வான ஊர் கொள்வோம் நாம். மாயப்படையான உலக இன்பங்கள் வருவதற்கு முன்னால் நாம் சென்று திருக்கைலாயத்தை பிடித்து விடுவோம். இல்லாவிட்டால் மாயப்படை பிடித்து விடும். வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. இதையெல்லாம் செய்தால் மாயப்படை எதிர்த்தே வராது, ஓடி போயிடும். எதையெல்லாம் செய்தால் நாதப்பறை அரைமின்கள் மதிவன் குடை கவிமின் திருநீர்த்து கவசம் அடைய புகுமின்கள். இந்த மூணையும் செஞ்சிட்டா மாயப்படை வராது, தானே ஓடி போய்விடும். இது வீர முழக்கம், படை முழக்கம். மாணிக்கவாசக சுவாமி தலைமை தாங்கி தளபதியாக பேசக்கூடிய பேச்சு இந்த பாட்டு. ஞானவாழ் ஏந்து மையர் நாதப்பறை அரைமின் மானமாயேறும் மையர் மதிவெண்குடை கவிமின் ஆன நேற்று கவசம் அடைய புகுமின்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. திருநீறு பூசுனா மாயம் போய்விடும். அடுத்த பாட்டு. இந்த படையை யார் யாரு முன்னால போகணும், யார் யாரு பின்னால வரணும் அப்படின்னு இந்த படையை ஒழுங்குபடுத்துவது தளபதியின் வேலை. அந்த காலத்துல யுத்தத்தில தளபதியாயிருப்பவர்கள் எந்தெந்த மாதிரி யார் யார் நிற்க வேண்டும் என்று எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்துக் கொள்வார்கள். அது மாதிரி இப்ப சொல்கிறார் மாணிக்கவாசக பெருமான் ரெண்டாவது பாட்டு. தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழப் போகீர் ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் திண்டிரல் சித்தர்களே கடைக்கூளை செல்மின்கள் அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாராமே. தொண்டர்கள் தூசி செல்லீர். தூசின்னா தெரியுமா? முன்னால போற படை, அதுக்கு தூசி படைன்னு பேரு. தொண்டர்களே நீங்கள் முன்னணி படையாகச் செல்லுங்கள். ஏன்? தொண்டுக்குத்தான் முதலிடம். தாசமார்க்கம். அவர்கள் தொண்டர்கள் தூசி செல்லீர், தொண்டர்களே நீங்கள் முன்னணி படையாகச் செல்லுங்கள். ரெண்டாவது பக்தர்கள். பக்தர்களே நீங்கள் அந்த முன்னால் போகிற தொண்டர்களை சூழ்ந்து பக்கத்தில் செல்லுங்கள்.
தொண்டு முன்னால, பக்தி அடுத்தாப்புல. நம்ம புராணத்துக்கு திருத்தொண்டர் புராணம்னு பேரு. பெரிய புராணத்துக்கு தொண்டு முன்னால, பக்தி அதுக்கு அடுத்தாப்புல. பக்தர்கள் சூழப் போகீர். பக்தர்களே, நீங்கள் அவர்களை சூழ்ந்து பக்கத்தில் செல்லுங்கள். இந்த மூணாவது யோகிகள், அவங்க தான் நடத்த முடியும். இவ்வளவு பேரையும் நடத்தக்கூடிய ஆற்றல் யோகத்துக்குத்தான் உண்டு. ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். உந்துதல்னா அப்படி தள்ளி விட்டு நடத்துறது. ஆற்றல் மிக்க யோகிகளே, அதான் ஒன்திரள் யோகிகள். தொண்டர்கள்னாரு பக்தர்கள்னாரு, அடமொழி கிடையாது. இப்போ ஒன்திரள் யோகிகளே, ஆற்றல் மிக்க யோகிகளே, இந்த அணிவகுப்பை நடத்தி செல்லுங்கள். அடுத்தாப்புல கடைசியா யாரு வரணும்? திண்திரள் சித்தர்களே கடைக்கூளை செல்வீங்கள். கடைக்கூளைனா நீங்கள் பின்படை, பின்படையாக கடைசியில் செல்லுங்கள். யாரு? திண்திரள் சித்தர்களே, வலிமை மிக்க சித்தர்களே, நீங்கள் பின்படையாகச் செல்லுங்கள். அண்டர் நாடு ஆள்வோம் நாம், அல்லல் படை வாராமே. துன்பமாகிய படைகள் நம்மை தாக்க வரும் முன்னால் நாம் சென்று தேவர்களும் தொழக்கூடிய சிவபுரத்தை ஆள்வோமாக. இதுல 4 பேரை சொல்றார். 1 தொண்டர், 2 பக்தர், 3 யோகி, 4 சித்தர். தொண்டர்கள் தாச மார்க்கத்துக்கு அடையாளம். கடவுள் தலைவன், நான் தொண்டன். பக்தர்கள் சத்புத்திர மார்க்கத்துக்கு அடையாளம். கடவுள் தலைவன், கடவுள் அப்பா, நாம் புள்ளே. யோகிகள் சகமார்க்கத்துக்கு அடையாளம். சுந்தரமூர்த்தி சுவாமி யோகம் துய்த்தவர், சகமார்க்கத்துக்கு அடையாளம் தோழன். சித்தர்கள் சன்மார்க்கத்துக்கு அடையாளம். ராமலிங்க வள்ளற் பெருமான் பெருஞ்சித்தர், சன்மார்க்கத்தை சொன்னவர். 4 பேர் ஆச்சா. ஆண்டவனை அடையிறதுக்கு 4 வழி: தாசமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். தாசமார்க்கம் தொண்டர்கள், சத்புத்திர மார்க்கம் பக்தர்கள், சகமார்க்கம் யோகிகள், சன்மார்க்கம் சித்தர்கள். இன்னொரு மாதிரியும் சொல்லலாம். ஆண்டவனுக்கிட்ட போற பொழுது சாலோக, சாமீப, சாரூப, சாயுஜ்யம் என்பார்கள். சாலோகம்னா ஆண்டவனுடைய உலகத்துக்கு போறது.
சாமீபம்னா ஆண்டவனுக்கு பக்கத்துல போறது. சாரூபம்னா கடவுள் வடிவமாகவே மாறுவது. சாயுஜ்யம்னா கடவுளோடு ஐக்கியமாகிறது. தொண்டர்கள் சாலோகம் பெறத்தக்கவர்கள், பக்தர்கள் சாமீபத்தில் செல்லத்தக்கவர்கள், யோகிகள் சாரூபம் பெற்றவர்கள், நம்முடைய சித்தர்கள் சாயுஜ்யம் பெற்றவர்கள். எல்லாத்துக்கும் மேல சித்தர்கள். சிவபெருமானே பெரிய சித்தர். சித்தர்களால் தான் பின்னே இருந்து இந்த படையை நடத்தி செல்ல முடியும். அதனாலே பின்னாலே சித்தர்களை அமைத்தார். அருமையான பாடல். தொண்டர்கள் தூசி செல்லீர். தொண்டர்களே, நீங்கள் முன்னணி படையாகச் செல்லுங்கள். பக்தர்கள் சூழப் போகீர். பக்தர்களே, நீங்கள் அவர்களை சூழ்ந்து பக்கத்தில் செல்லுங்கள். ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். ஆற்றல் மிக்க யோகிகளே, இந்த அணிவகுப்பை நீங்கள் நடத்தி செல்லுங்கள். திண்டிரல் சித்தர்களே கடைக்கூளை செல்மின்கள். வலிமை மிக்க சித்தர்களே, நீங்கள் பின்படையாகச் செல்லுங்கள். அண்டர் நாடாழ்வோம் நாம், அல்லல் படை வாராமே. நாம் தேவலோகத்தை ஆள்வோம். சம்பந்த சுவாமி சொல்லுவார்ல, தேனவர் பொழில்கொளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் நாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணினமதே. அரசாட்சி செய்வார்கள். சம்பந்த சுவாமி. சுந்தரர் சொல்லுவார், இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நாம் சிவலோகத்தை ஆளலாம். அதைத்தான் அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாராமே என்று மாணிக்கவாசக பெருந்தகை கூறுகிறார். நாம் தொண்டர்களாக தொடங்கி பக்தர்களாக வளர்ந்து யோகிகளாக மலர்ந்து சித்தர்களாக இறைவன் திருவடிக்கீழ் இருக்க வேண்டும் என்பதை இந்த திருப்படை எழுச்சியில் மிக சிறப்பாக மாணிக்கவாசக பெருந்தகை இந்த பாடலில் குறிப்பிட்டு காட்டுகிறார். தொண்டர்கள் தூசி செல்லீர், பக்தர்கள் சூழப்போகீர், ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள், திண்டிரல் சித்தர்களே கடைக்கூளை செல்மின்கள், அண்டர் நாடு ஆள்வோம் நாம், நாம் சென்று நம்முடைய சிவபெருமானுடைய சிவபுரத்தை அடைந்து நாம் ஆள்வோம். அல்லல் படை வாராமை, மாயப்படை வராமல் நாம் இருந்து ஆட்சி செய்வோம் வாருங்கள் என்று நம்மை அழைப்பது இந்த திருப்படை எழுச்சி. இது 46ஆம் தலைப்பு. இப்பொழுது நாம் பார்த்த பாடல் 616வது திருப்பாடல்.